வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. எதையும் பிளான் பண்ணி பண்ணணும். இது காலங்காலமாக இருக்கிற ஒரு செயல்பாடு தான். எல்லாருமே ஒரு திட்டமிட்டு தான் செயல்படுவாங்க. ஆனால் நிறைய பேர் ஏனதானு அவங்க பாட்டுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டும், பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியமாக ஒருத்தர் அறிவுறுத்தினார். அவர் சொன்னதுக்கப்புறம்தான் இந்த வார்த்தையே பிரபலமாச்சு. நடிகர் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், எதையும் பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆக எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும், திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அந்த திட்டமிடுதல் சமயத்தில் அது எதிர்வினை ஆற்றலாம், மாறுபடலாம், அது தவறில்லை. ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இப்போ ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க பக்தர்கள். அவர்கள் எங்களுடைய வீட்டில், அம்மா வீட்டில் தங்கி ஒரு நாள் தங்கி உணவு உண்டு கிளம்புவாங்க. அப்போ அவர்கள் நமக்கும் ஒரு அழைப்புதல் கொடுப்பாங்க. அதில் பார்த்தா ஒரு பயண திட்டம் வச்சுருப்பாங்க. இதுதான் தேதி, இந்த கிழமை அந்த ஊர்லேருந்து கிளம்புவாங்க. அடுத்து ஒரு இடத்துல தங்குவாங்க. அடுத்து நம்ம வீட்டில் தங்கி உணவு உண்டு செல்வார்கள். அடுத்து ஒரு ஊரில், அதுக்கு அடுத்து ஒரு ஊரில், அதுக்கு அடுத்ததாக பழனி சென்று சாமி தரிசனம் செய்வது அப்படின்னு ஒரு திட்டமிடல் தேதி போட்டிருப்பாங்க. அதற்கு நமக்கும் அழைப்பு கொடுப்பாங்க. நம்ம அதில் கலந்துக்கிறது இல்லை, நமக்கு வேலை இருக்குது, நம்ம ஒதுங்கிக்கிறது. இருந்தாலும் நம்ம வீட்டில் அவங்க தங்கி இருந்துட்டு போவாங்க. அது அவர்களுக்கு மகிழ்ச்சி, நமக்கு ஒன்றும் அதில் மகிழ்ச்சியோ வருத்தமோ கிடையாது. இருந்தாலும் ஒரு விருந்தோம்பல் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திட்டமிடல் பண்ணியிருப்பாங்க, அதுபடி அவங்க செயல்படுறாங்க. ஆக எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேணும், பிளான் பண்ணி பண்ணணும் இல்லைங்களா? அப்படி ஒரு பிளான் ஒரு பயண திட்டத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1972ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் நாள் அமெரிக்காவிலேருந்து ஃப்ளோரிடா விண்வெளி நிலையத்திலேருந்து நிலவுக்கு ஊர்தியை அனுப்புகிறாங்க. அந்த ஊர்தியில் 3 பேர் பயணிக்கிறாங்க.
Eugene Cernan, Ronald Evans, Harrison Smith அப்படின்னு 3 பேர் நிலவுக்கு பயணம் செய்கிறார்கள். அவர்கள் நிலவை அடைந்த நாள் டிசம்பர் 13. அது பல பல திட்டமிடல்களோட பல செயல்பாட்டோட செயல்படுவாங்க. அந்தளவுக்கு நம்ம விரிவாக பார்க்க முடியாது. அப்படி போகும்போது அவர்கள் வந்து அங்கு 3 நாட்கள் தங்கியிருப்பாங்க, தங்கினாங்க. அதற்குண்டான உணவெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. என்ன ரொட்டி துண்டு, ஒரு வந்து பதப்படுத்தப்பட்ட குளிர்பானங்கள், இப்படி வந்து அவங்க பழத்துண்டுகள் இதையெல்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே போய் நிலவில் 3 நாள் தங்கியிருந்தாங்க. டிசம்பர் 13, 14, 15 3 நாள் அங்கே தங்கி நிலவை வலம் வந்தார்கள், நடைப்பயணம் மேற்கொண்டார்கள், ஆராய்ச்சி செய்தார்கள். அங்கேருந்து நிறைய கற்கள் பொருள்கள்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க, மாதிரிகள் எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே வந்து நிறைய ஆராய்ச்சி கருவிகள்லாம் அங்கே போர்த்திட்டு வந்தாங்க. அவர்கள் டிசம்பர் 19ஆம் நாள் பூமிக்கு திரும்பினாங்க. இது ஒரு பயணத்திட்டம். அது மாதிரி நிறைய பயணத்திட்டம்லாம் இருக்குது. இந்த நிலவு பயணம் வந்து கடைசி பயணம் நிலவுக்கு. அதுக்கப்புறம் வந்து மனிதர்கள் போகல. நம்ம நாட்டிலேருந்து கூட சந்திராயன்லாம் அனுப்பிச்சாங்க, ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் நிலவுக்கு கடைசியாக மனிதர்கள் பயணித்தது அந்த Appallo 17 விண்கலம் தான். அதற்கு முன்னால் முதன் முதல்ல நிலவில் கால் வைத்தது யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். நீல் ஆம்ஸ்ட்ராங். சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும், நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போவும் 3 பேர் தான் போனாங்க. அப்போ Appallo 11 விண்கலம், Edwin Aldrin, Michael Collins, Neil Armstrong 3 பேர் போனாங்க. 3 பேர் போனதில் எட்வின் ஆல்ட்ரின் தான் நிலவில் முத முதல்ல இறங்கணும்னு நாசாவிலேருந்து கட்டுப்பாட்டு அறையிலேருந்து அவங்களுக்கு தகவல், அதாவது ஆணை, நீங்கள் தான் முதல்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எட்வின் ஆல்ட்ரின் கொஞ்சம் மலைக்கிறாரு, நான் தான் இறங்கணுமா, ஏன் எனக்கு அடுத்த ஆள் இறங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நாசாவுக்கு மீண்டும் கேள்வி கேட்குறாரு. அது ஒரு சின்ன பிரச்சனை ஓடி கடைசியில் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் இறங்கினார், வரலாற்றை பதித்தார். இது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு. ஏன்னா மன உறுதி, அது வேணும். அந்த முள்ள உறுதி இல்லைன்னு சொன்னால் பயன் இல்லை. அதைத்தான் திருவள்ளுவரும் சொல்கிறார். உடைமை எனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உடைமை, நாம் பெற்றிருக்கின்ற உடைமைகளிலேயே சிறந்த உடைமை ஊக்கம், மன உறுதி. அது இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அது இல்லைன்னு சொன்னால் ஒன்றையுமே சாதிக்க முடியாது. அப்படி இல்லாதவங்க மன உறுதியை உண்டாக்கிக்கணும், உருவாக்கிக்கணும். அதைத்தான் செய்யணும், அதுதான் சரி. அது இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம். ஆகையினால தான் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் வரலாற்றில் இடம்பெற்றார். இப்போ கடைசியாக போனவங்க யார் யாருன்னு பார்த்தோம். அதில் யூஜின் செர்னான் தான் வந்து என்ன செஞ்சார், கடைசியாக முதன் முதல்ல நிலவில் இறங்கினார். அவங்களோட சேர்ந்து 3 பேரை இறங்கி ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சுட்டு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினாங்க. இது ஒரு பயணத்திட்டம், அது ஒரு வெற்றிகரமான பயணத்திட்டம். அதனால் எதையுமே வந்து திட்டமிட்டு செயல்படணும். அறிவுடையவங்க வந்து அப்படி தான் செயல்படுவாங்க. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையர் எனும் இலார். அறிவிலார் வந்து அவங்க என்ன இருந்தாலும் இல்லாததுக்கு சமம்தான். அறிவுள்ளவங்க அவங்க எது இல்லைன்னு சொன்னாலும் இருப்பதாக எல்லாம் உடையார், எல்லாத்தையும் அவங்களால செய்ய முடியும், தனக்கு சாதகமாக ஆக்கி கொள்ள முடியும், வாழ்வில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதனால் எதையுமே வந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும், வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். அதில் வந்து கொஞ்சம் சறுக்கல்கள் தடங்கல்கள்லாம் இருக்கலாம். அது வந்து வாழ்க்கையில் இருக்கிற யதார்த்தம். அதையும் மீறி தான் வந்து என்ன செய்யணும், வெற்றி பெற வேண்டும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த திட்டமிட்டு செயல்பட வேண்டும், நிலவு பயணம் ஆகிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.